நடந்து கொண்டிருக்க பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல
நடைபெறுகின்ற பெரிய மாட்டில் முதல் பரிசினை பெற்றுச் செல்பவர்களுக்கு சிறப்பு பரிசாக
7 வண்டிகள், 7 வண்டிகள், 7 வண்டிகள். வடக்கு மாதையம்மாள் திருவிழாவை முன்னிட்டு பிரமலை கள்ளர் இளைஞர் மகாசபை சார்பாக நடந்து கொண்டிருக்கும் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாடு, பெரிய மாடு. தற்சமயம் முதலாவதாக பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன் கம்பம் மாநகர், கம்பம் மாநகர் பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன் முதலாவதாக. இரண்டாவதாக பால்காரர் ராமு தேவா ஜெமின் குமார் பாலா இணைந்து நடுவ திட்டு ஓட்டாளிகளுக்கு தெரிஞ்ச திட்டுதான் இருந்தாலும் நடுவ திட்டு, நடுவ திட்டு, நடுவ திட்டு பார்த்து வாங்க. நடுவ திட்டு 8 வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல 7 வண்டிகள், 7 வண்டியா. லாரிய போடுங்க, லெப்ட் போடுங்க. ஆஹா, அது ஒரு தேக்கம் தானங்க. அப்படியே நிப்பாடியப்பா. கம்பம் மீசரவி இணைஞ்சா அதுல கம்பம் மீசரவி கடுமையான போடுது பெண் முதலாவதாக. சரவணன் பேரே காண என்ன
ஏய் வா போ.
கம்பம் பேச்சியம்மாள் நினைவாக அங்காள ஈஸ்வரி டோனி வீரப்ப சங்க தேவாரம் அக்ரிகல்ச்சர். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சந்திரன் கம்பம் பெரிய காமம். கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். அதே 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 7 மணி. டூ வீலர் வாங்கயா, ஏன் அப்படி பண்றீங்க? வாங்கயா டூ வீலர் வாங்கயா, ரோட்டை மறிக்காதீங்கயா, வாங்கயா. காலையிலேயே ஆரம்பிச்சிட்டீங்க 100 டூ வீலர் வாங்கயா. பூரா டூ வீலர் பேச்சு கிடக்கு. வா வாங்க, நீங்களே வண்டியில தள்ளி விடணும், நீங்களே இடைஞ்சலா வரீங்க. வாங்க, நம்ம நடத்துற பந்தயம்யா, நம்மளே இடைஞ்சல் பண்ணக்கூடாது. வாங்கயா, வா, முன்னாடி பூராத்தையும் தள்ளி விட்டுக்கிட்டு முன்னாடி போங்கயா. வா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சரவணனா சந்திரனா?
முதல் இடத்தை பிடிப்பதற்கு சரவணனா சந்திரனா? ஜோடி வீடு பசங்க தேவாரமா? வாங்க, ஏய் வாங்க வாங்க, மாடு கிட்ட வந்திருக்கியா? வலது பஸ் காரு, வலது பஸ் காரு. கடுமையான போறதுக்கு பேட்டி என்டி பட்டி நல்லு தேவார் கம்பம் டிஆர்பி திபாகர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரா. இரண்டாவதாக கம்பம் பேச்சியம்மாள் நினைவாக டோலி வீரு பசங்க தேவாரம் அக்னி கர்ச்சார் ஈஸ்வரன் இணைந்து அக்னி ஈஸ்வரன் தானே. கடுமையான போராட்டம். மூன்றாவதாக கம்பம் பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன் கம்பம் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். நான்காவதாக கம்பம் குருவி கேப்பை நினைவாக கம்பம் கே 18ஆம் படி கருப்பு மந்திரி ஓ மந்திரி. கடுமையான போராட்டம். நான்காவது ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதல் இரண்டு இடங்களுக்கு தெய்வமா சந்திரனா? எட்டி பட்டி நல்லு தேவரா பெரிய கருப்பன் நினைவாக பால்வாடி சித்ரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஏண்டி பட்டி நல்லு தேவரா டிஆர்பி திவாகரா. கடுமையான போராட்டம். முதலாவதாக டிஆர்பி திவாகர். எந்த மாடியா ராசு தேவரே வரலையா? இந்த பாரு, நீ கூட பாத்துட்டு கூட திருப்பி கூட கொடு. இந்த இதுல இல்லைன்னா சொல்ல மாட்டேன் கடைசி வரைக்கும். அப்புறம் என்ன சொல்ற? இதுல இல்லைன்னு சொல்றியா? அப்புறம் என்ன சொல்லணுமோ சொல்லு, சொல்றேன். அதோட வா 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 வா. ராசு தேவர் நினைவாக ஓ மந்திரி, ஓ மந்திரி, வா வா. முதலாவதாக வாயா வாயா தங்க பிள்ளைகள என்ன சொல்லணும் சொல்லுங்க, சொல்றேன். இதுல இருக்கிறதே நாங்க வாசிக்க முடியும், இல்லைன்னா இடத்தை வாசிக்க முடியும். வா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு எட்டி பட்டி நல்லு தேவர் டிஆர்பி திவாகர், டிஆர்பி திவாகர் இணைந்து முதலாவதாக. அந்த முன்னாடி ரெண்டாவது மூணாவது பாட்டுக்கு பின்னாடி ஏன் அப்படி டூலர் வரியா? பெரிய மாட்டுல பூரா இந்த படுவீங்களா? வந்து இறங்கியா முன்னாடி வாங்கயா. ஏன் முதல் ரெண்டாவது பாட்டுக்கு பின்னாடி தெரியா? வா எல்லாரும்.
இரண்டாவதாக பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன், பெரிய கருப்பன். மூன்றாவதாக ராசி தேவர், ராசி தேவர் நினைவாக இரண்டாவது பெரிய இருப்பேன் பேச்சியம்மாள் நினைவாக தோடி வீரு பசங்க தேவாரம் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன் மூன்றாவதாக. நான்காவதாக கே கே பட்டி ஸ்ரீநிதி ஆதீஸ்வரி விஸ்வா பால்பண்ணாய் நான்காவதாக. ஐந்தாவதாக ராஜதேவர் நினைவாக ஓம் மந்திரி. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு சந்திரனா தெய்வமா சரவணனா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வாங்க வாங்க, தள்ளி விடுங்க, தள்ளி விடுங்க, தள்ளி விடுங்க. வா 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 வா
நாலாவது மாட்டை கவுந்துருமா?
வாயா. பைக் வண்டிக்கு முன்னாடி போ. போடா, டியூலர் போடா போ. எண்டிபட்டி நல்லு தேவர், அதே டிஆர்பி திபாகர். பெரிய காமா அதெல்லாம் விட்டுறேன். போட்ட கடுமையான போராட்டம். போட்டுப்பா. ஏய் டியூலர் போட்டு பாப்பா, மைக் அடி போப்பா, மைக் அடி போ, மைக் அடி போ. வா. முதலாவதாக எண்டிப்பட்டி நல்லு தேவர் பெரிய காமு நினைவாக டிஆர்பி.
கமிட்டின்னு 50 வண்டி போகுது.
போட்டுப்பா, மைக் அடி போ, மைக் அடி போப்பா, மைக் அடி போ. இரண்டாவதாக கம்பம் பேச்சியம்மாள் நினைவாக பெரிய மீசை ரவி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம்.
ஆ போட்டுண்ணே.
மூன்றாவதாக பேச்சியம்மாள் நினைவாக டோடி வீரு பசங்க தேவாரம்
கேமரா கேமரா பத்திரம், கேமரா பத்திரம்.
நாடத்து முடிந்த நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது கூடையனூர் ராஜீவ் காந்தி கேகேபட்டி விமலாஜி. இரண்டாவதாக வெற்றி பெற்றது கம்பம் பால் கண்ணார். மூன்றாவதாக வெற்றி பெற்றது கூத்தாலம்பட்டி பங்களா மணி. நான்காவதாக வெற்றி பெற்றது கோம்பாய் சுப்பையா, கோம்பாய் சுப்பையா. நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 7 வண்டிகள் தற்சமயம் முதலாவதாக என்டிப்பட்டி நல்லு தேவர் பெரிய காம்பு நினைவாக டிஆர்பி திபாகர். இரண்டாவதாக பெரிய கருப்பன் நினைவாக கம்பம் பெரிய கருப்பன் பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன், பெரிய கருப்பன். பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன் மீசை ரவி.
இரண்டு வண்டிகள் தனியா. மூன்றாவதாக கம்பம் பேச்சியம்மாள் நினைவாக டோனி வீர பதங்க தேவார மகை கந்தர் ஈஸ்வரன் மூன்றாவதாக. மூன்று வண்டிதான் கண்ணுக்கு தெரியுது எங்களுக்கு. மொத வண்டியில 10 பேர், ரெண்டாவது வண்டியில 10 பேர். வாங்க, ஓடி வந்துகிட்டே இருங்க. உங்களை யாரும் ஒண்ணும் முடியாது. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சந்திரனா தெய்வமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன் கே கவியா எட்டிப்பட்டி நல்லு தேவர் பெரிய ராமு, பெரிய ராமு, ராமு பெரிய ராமு நினைவாக டிஆர்பி திவாகர். நடந்து முடித்த பந்தயங்களே வெற்றி பெற்றது. நடுமாட்டில் வெற்றி பெற்றது கொள்ளையனூர் ராஜீவ் காந்தி கே கே பட்டி விமலா தேவி இரண்டாவதாக, கம்பம் பால் கண்ணன் மூன்றாவதாக, பூசானப்பட்டி பங்களா மணி நான்காவதாக, கோம்பாய் தொழு சுப்பையா. அப்பா ஆமையா பங்களா மணி 3, நாலாவது சுப்பையா கோம்பை தொழு சுப்பையா. மைக் வண்டி இப்ப திருப்பி இடத்துல திருப்பிக்க மேல கீழே போறோம்னு போயிடாத. ஆமா, அதெல்லாம் வேணாம்பா. போனாலும் கிணதே இறங்கி வரணும். போங்க முன்னாடி போ, தம்பி. போ போ போ, போய் போய் எல்லாரும் போடா. நிப்பாட்டுப்பா, நிப்பாட்டுப்பா. டேய், யாரு மேட்ல தள்ளாத. ரெண்டாவது வண்டிக்கு பின்னாடி பாரு, ஆளுவே ஒருத்த கூட இல்ல. நீங்களே தள்ளுறீங்க 10 பேரு. பாடுப்பா.
வரும்போது சவுண்டு பேசுனேன், சவுண்டு மட்டும் பேசுனேன். கவனம் இருக்காண்டு.
முன்னாடி லெஃப்ட் இருக்கு.
போ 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 போ.
ம். நீ முன்னாடி போனே.
நீ முன்னாடி போகணும் அண்ணே. விலை நீ முன்னாடி போகணும் அண்ணே.
முதலாவதாக கம்ப மாநகர் பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன், பெரிய கருப்பன் கம்பம் மீசை ரவி. போயிட்டாரு போயிட்டாரு, கொடுக்காத போயிட்டாரு, நல்லா வருது மாடு போயிட்டாரு. பைக் வா, பைக் வா, விழுந்துடா பாபா, போப்பா போப்பா, பைக் வண்டி போ, போயிட்டாரு. முதலாவதாக கம்பம் கம்பம் மாநகர் பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன், பெரிய கருப்பன் மீசை ரவி நெய்தா. இரியா கேட்டிப்பட்டி நல்லு தேவார், நல்லு தேவார் பெரிய ராமு நினைவாக டிஆர்பி திவாகர் இரண்டாவதாக. இரண்டு வண்டி தனியா, இரண்டு வண்டி தனியாக.
இந்த பைக் இந்த பைக் நிப்பாட்டு, அந்த பைக் நிப்பாட்டுடா. யாரா இருக்கீங்க? பைக் நிப்பாட்டு, பேச்சு வந்து குறைச்சு விடுறேன். பைக் நிப்பாட்டு, பைக் வந்து பைக் வந்து போ பாப்பா. ஏய் இங்க வாடா, பேச்சு முன்னுக்கு வந்து, பேச்சு முன்னுக்கு வா, முன்னுக்கு வா. கேமரா மேல யாரும் சொல்ற தம்பி. முன்னுக்கு வாடா, ஒரு கையை கும்பிடுறேன், முன்னா வாங்க. பைக் கேமரா தவிர யாரு இருக்கு பைக்கு? மைக் வண்டி முன்னால போ. ஏய் தம்பி முன்னுக்கு போ, முன்னுக்கு போ. ஏ முன்னுக்கு வாயா, முன்னுக்கு வாயா, முன்னுக்கு வாயா, முன்னுக்கு முன்னுக்கு வந்துடும் பாருங்க. ஏ கருப்பட்டா, ஏ கருப்பட்டா, வாடா வாடா நீ.
மெல்ல மெல்ல பாப்பா, மெல்ல போ. ரெண்டாவது வண்டி பின்னாடி வர்ற பைக்க போற நிப்பாட்டு, தள்ளாத வண்டியா, உதவி பண்ணாம கபடி பாத்துக்கிட்டே வா, டோ பண்ணாம பாத்துக்கிட்டே வாப்பா. ஏய் கருப்பு சட்டை போயா, முன்னாடி போயா, முன்னாடி போ. அந்த ஸ்கூட்டி வெள்ளை சட்டை ஸ்கூட்டி வாங்கப்பா, முன்னாடி போப்பா, முன்னாடி போ, முன்னாடி போ. ஆ போப்பா போப்பா போப்பா, போயிட்டாரு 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 போயிட்டாரு. முதலாவதாக பேசியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன் மீசை ரவி. ரெண்டாவது வாடி பின்னாடி தள்ளி வா, டூ வீலர் தள்ளி வா, டூ வீலர் தள்ளி வா, தள்ளி வா. கேட்டிப்பட்டி நல்லு தேவர் பெரிய ராம் நினைவாக டிஆர்பி.
ஏப்பா அந்த பைக்கு பின்னாடி இருக்கவங்களா அண்ணே, நீங்க தள்ளி வாங்கினேன். இது மூலியமா தான் தேனி மாவட்டத்தில் பத்தி நடக்க மாட்டேன். கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி வாங்க. அடுத்தடுத்த மாடு வந்து மாட்டை பிடிக்கிட்டு ஓரமா வாங்க. பொண்ணுக்கு வர பைக்கு கொஞ்சம் வழி விட்டு கொடுங்கண்ணே. ஓரமா வாங்கண்ணே. ஏய் ரெண்டாவது மாடு பின்னாடி பைக்கு நீங்க ஸ்லோ பண்ணுங்க பாய். அது உள்ள சேர வேணாமா? உள்ள சேர வேணாமா? நீ மாட்டு கட்டாத பின்னாடி வாடா. அது வர வாயா பைக்கு. இந்த தம்பி இந்த ரெண்டு பேரும் கேஸ் பண்ண வெளியே பாப்பா. கருப்பு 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 சட்டை தம்பி முன்னுக்கு போயிரு, முன்னுக்கு போயிரு, முன்னுக்கு போறியா? முன்னுக்கு போறியா? வேண்டாமியா, முன்னுக்கு போ.
ஏ இந்த பச்சை கொடி அந்த ரெண்டாவது வண்டிக்கு பின்னாடி வாங்க. அப்படியே கேப்பு கேப்பு காய காய கப்ப காட்டி கேப்பு காட்டுங்க. டூல இருக்க வண்டிக்கு கேப்பு காட்டுங்க. அதை உள்ளாட்டி இறங்குறதால மைக்கில தட்டி விழுந்துருவாங்கயா. போட்டுப்பா, பைக் வண்டி போட்டு, பைக் வண்டி போட்டுப்பா, பைக் வண்டி போட்டோம். முதலாவதாக கம்பம் மாநகர் பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன் மீசை ரவி இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். அந்த மூணு பேர் வர்ற வண்டி வாடா, ஏய் வாடா.
அந்த மூணு வண்டி வார வண்டி இங்கிட்டு வாங்கினேன். மாடு அடுத்தடுத்து நடக்காது, பந்தயம் நடக்காம போயிரு. ஓரமா வாங்க, போலீஸ் முன்னாடியே வந்துக்கிட்டு பாருங்க. ஏய் நீ கேமரா கொஞ்சம் முன்னாடி வாடா. வாடா, முன்னாடி கம்பி முன்னாடி வாடா, வாடா, முன்னாடி வாடா. மாடு வச்சுக்கிட்டு விளா கம்பிட்டு கேமரா காரன் முன்னாடி வாடா. மாட்டு பத்துக்கிட்டு கேமரா காரன் முன்னாடி வாடா. நீங்க முன்னாடி வா, மாடு வரட்டு வா. ஏய் கருத்தடா போடா முன்னாடி. கேமரா காரன் முன்னாடி மைக் வண்டி போட்டுங்க, மைக் வண்டி கொஞ்சம் ஓட்டு வையா.
டேய் டேய்
ஏய் ஏய் கருத்தடா, தம்பி ஒரு நாலு வாடிங்க வாடா வாடா. எல்லாம் விழா கம்பி எல்லாம் தெரியுங்க. எல்லாம் பேசுறது என்ன செஞ்சுக்கிறீங்க? தம்பி வாங்கப்பா. ஏ அந்த மூணு வண்டி ரெண்டு வண்டி மாட்டுக்கு இடம் விடுங்க, அந்த மாடு பின்னாடி வந்துட்டு இருக்கு. வாங்கப்பா. முதலாவதாக நம்ம பேச்சியம்மன் நினைவாக பெரிய கருப்பன்.
டேய் ஏய்
முதலாவதாக பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன் மீசை ரவி, மீசை ரவி. பைக்கு இப்ப பாரு. டேய் பைக்கு அறிவிக்க பாட்டி, பைக்கு வந்தாதே அறிவிப்பு. பைக்கு ஆஃப் பண்ணவா? வாடா நீ வாடா, நீ வாடா.
தம்பி இந்த கருப்பு சட்டை இங்க வாப்பா. ஓரமா போடா, ஓரமா போடா. மாடு வந்துட்டு இருக்குப்பா, ஓரமா போடா. அனௌன்ஸ் பண்ணும்டா. ஏய் கேமரா காரன் கொஞ்சம் முன்னாடி வாயா, முன்னாடி வாயா என்கிட்ட. மாட்டை போட்டு அம்மி கேக்கியா. ஏய்
ஏடா டேய் பேசி பேசிட்டு ரோட்ட பறிச்சா மாடு வருமா? ரோட்ட பறிச்சா மாடு வருமாடா? வாங்கடா வாடா போடா.
யோ வேக தடையில கீழே விழுந்துருவான்.
நினைவாக பெரிய கருப்பன் மீசை ரவி.
வேக தடை இருக்கே, கீழே விழுந்துருவான்.
பைக் ஓட்டி போப்பா, பைக் ஓட்டி போப்பா, பைக் ஓட்டி போ.
போ முன்னாடி.
இரண்டாவதாக எட்டிப்பட்டி நல்ல தேவர் பெரிய பாபு நினைவாக. ஆமா, டூ வீலர்ல ஜப்பான் கொண்டா ரெண்டாவது மாட்டுக்கு பரிசு.
என் kabbadi பாத்துக்கிட்டே இருக்கு. ஆமா, இல்ல அந்த பச்சை கொடி வந்துக்கிட்டே நான் பச்சை கொடிக்காரன் வர சொல்லி இருக்கேன். யாரு உதவி பண்ணாம பச்சை கொடி அந்த ரெண்டாவது வண்டி பின்னாடியே வா. யாரு உதவி பண்ணாம பாத்துக்க. பெரிய கருப்பன், பெரிய கருப்பன், பெரிய கருப்பன்.
சார்
கடுமையான போராட்டம். நல்லவா தெய்வம் ஓடியாரே. யாரு ஓடியாரே? உதவி பண்ணாத உன்னாடி யாரு ஓடுறா? உதவி பண்ணாத பேசாம அமைதியா நின்று பார்த்தேன். அத முதல் வண்டி முன்னாடி வராத, ரெண்டாவது வண்டி பைக் வண்டி போட்டுப்பா, பைக் வண்டி போட்டு, பைக் வண்டி போட்டு, பைக் வண்டி போட்டா மாடியா யாரு கேட்டாலும் கேட்க மாட்டா. பேசாம பெரிய கருப்பன், பெரிய கருப்பன், பெரிய கருப்பன், மீசை ரவி, மீசை ரவி. இரண்டாவதாக பேசாம பைக்கு பேசாம. ரெண்டாவது மாதிரி யார் சப்போர்ட் பண்ணாங்க? எம்பி பட்டி நண்டு தேவர் கொடிய பாம்பு நினைவாக டிஆர்பி
வண்டி போட்டு போட்டு முன்னாடி போட்டு. வண்டி நிப்பாட்டாதீங்க, யாரும் நிப்பாட்டாதீங்க, போட்டு. வண்டி நிப்பாட்டாதீங்க, போட்டு முன்னாடி போட்டு. டூ வீலர் ஓரமா பத்தாங்க. வண்டி ஓரமா நிப்பாட்டுங்க, மாடு வந்துருக்கு. ரெண்டாம் மாட்டுக்கு கொடியை கொண்டு போனே.
போடுங்க.
போற மாடு என்ன காணவே காணாம். இப்ப
சரியா?
வண்டி வருது, ஒதுங்கிங்க. வண்டி வருகிறது, ஒதுங்கி கொள்ளுங்கள்.
மூன்றாவதாக
வண்டி ராக்கெட்டா வருது, ஒதுங்கி.
பெரிய மாட்டில் மூன்றாவதாக கே கே பட்டி ஸ்ரீநிதி. என்னமோ ஊர் சொன்னீங்க.
மூணாவது வண்டிக்கு பின்னாடி வர டூ வீலரை ஓரமா நிப்பாட்டுங்க. பரிசு வழங்கப்படாது டூ வீலர் வந்தா.
மாடு வந்துருச்சுலண்ணே. செத்துருப்புண்ணே.
அண்ணே வண்டி வருது, ஓரமா நிப்பாட்டுங்க. வண்டி வந்து கொண்டு இருக்குது, வண்டி வருது, ஓரமா நிப்பாட்டுங்க. டூ வீலர்களை ஓரமா நிப்பாட்டுங்கள். பார்வையாளர்கள் ஓரமா நில்லுங்க.
என் வண்டி வருது, சைடுல இல்லைங்க. என் வண்டி வருது, சைடுல இல்லைங்க.
நே வண்டி வருது, ஓரமா நில்லுங்கண்ணே. நே பார்வையாளர்கள் வண்டி வருகிறது, ஓரமா நில்லுங்க.